Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் Atherosclerosis என்பது என்ன என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். நமது இரத்த நாளங்களில் LDL cholesterol என்கிற கெட்ட கொழுப்பு மற்றும் சில பிளாக்ஸ் போல, அதாவது அங்கு இரத்த குழாய்களின் சுவற்றில் தங்கிவிடுவதால் இரத்த ஓட்டம் சரியாக இல்லாமல் தடை ஏற்படுவதால் இதை சரி செய்யாமல் விட்டால் ஸ்ட்ரோக் என்கிற முடக்குவாதம் மற்றும் ஹார்ட் அட்டாக் என்கிற மாரடைப்பு ஏற்படலாம். எனவே எப்படி உணவுகள் மூலம் வரவிடாமல் தடுக்கலாம் என்பதை இனி பார்க்கலாம். காய்கறிகளில் டொமேட்டோ என்கிற தக்காளி, இதில் உள்ள லைகோபீனானது நல்ல கொழுப்பை உடலில் தங்க வைத்து கெட்ட கொழுப்பை உடலை விட்டு நீக்குகின்றது. அடுத்ததாக ஆனியன் என்கிற வெங்காயம், இதில் உள்ள அதிகப்படியான சல்ஃபர் ஆனது இரத்த நாளங்களை பாதுகாக்கின்றது. அடுத்ததாக குரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸில் குறிப்பாக ப்ரோக்கோலி, கேபேஜ் என்கிற முட்டைக்கோஸ் மற்றும் கேலிஃப்ளவர் ஆனது ஆத்ரோஸ்க்ளிரோசிஸை வரவிடாமல் தடுக்கிறது. அடுத்ததாக பீட்ரூட்டில் உள்ள அதிகப்படியான நைட்ரேட் ஆனது இரத்த குழாய்களில் எதையும் தங்கவிடாமல் அடைப்புகளை நீக்கி சரியான இரத்த ஓட்டத்தை தருகின்றது. அடுத்ததாக லீஃபி கிரீன்ஸ் என்கிற கீரை வகைகளில் ஸ்பீனாச் என்கிற பசலை கீரை, லெட்டூஸ் என்கிற இலைக்கோசு, கேல் என்கிற பரட்டை கீரை, அருகுலா என்கிற கார முட்டைக்கோசு கீரை, ஸ்விட்சோடு என்கிற பெரும்பாழை கீரையில் உள்ள அதிகப்படியான டயட்ரி நைட்ரேட் மற்றும் பொட்டாசியம் ஆனது ஆத்ரோஸ்க்ளிரோசிஸை வரவிடாமல் தடுக்கிறது. அடுத்ததாக பீன்ஸ் வகைகளில் அனைத்து வகையான பச்சையான மற்றும் உலர்ந்த பீன்ஸையும் எடுத்துக்கொள்ளலாம். இது இரத்த நாளங்களை நன்கு செயல்பட உதவுகின்றது. அடுத்ததாக மீன் உணவில் உள்ள ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ஆனது அடைப்பட்ட இரத்த குழாய்களை சரி செய்கின்றது. அடுத்ததாக பழங்களில் அனைத்து வகையான பெர்ரி பழங்கள், அனைத்து வகையான புளிப்புள்ள பழங்களையும் எடுத்துக்கொள்ள இரத்த குழாய்களில் உள்ள அடைப்பை சரி செய்வதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. அடுத்ததாக ஸ்பைசஸ் என்கிற நறுமணப் பொருள்களில் ஜிஞ்சர் என்கிற இஞ்சி, பெப்பர் என்கிற மிளகு, சில்லி என்கிற மிளகாய், சினமன் என்கிற லவங்கப்பட்டை இவைகளை உணவில் சேர்த்து கொள்ள இரத்த குழாய் அடைப்பை வரவிடாமல் தடுக்கின்றது. அடுத்ததாக ஓட்ஸை உணவாக உண்ண ஆத்தரோஸ்க்ளீரோசிஸை வரவிடாமல் தடுக்கிறது. அடுத்ததாக நட்ஸ் என்கிற கொட்டை வகைகள் மற்றும் சீட்ஸ் என்கிற விதைகளில் குறிப்பாக ஃபிளாக்ஸ் சீட்ஸை எடுத்துக்கொள்ளலாம். இறுதியாக ஆலிவ் ஆயிலில் உணவு தயாரித்து உண்ண இரத்த குழாய்களில் தங்கியுள்ள அடைப்புகளை வரவிடாமல் தடுத்து நீக்குகின்றது. இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.